Hi friends, welcome to Teachers I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது eleventh standard physics second வால்யூமில் இருக்கிற புக் பேக் கொஷினுடைய ஒன் மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Eleventh standard physics புக்கிலிருந்து நம்ம பார்க்க போகிற லெசன் செகண்ட் வால்யூம்லேருந்து டென்த் லெசன் அலைவுகள், பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. அலைவுகள் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய ஒன் மார்க் பார்ப்போம். ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் கொஷின், தனிச்சீ சீரை தனிச்சீரிசை இயக்கத்தில் ஒரு முழு அலைவிற்கான இடப்பெயர்ச்சிக்கு எதிரான முடுக்கமானது ஏற்படுவது என்ன முடுக்கம் பாருங்கள். ஆன்சர் டி, நேர்கோடு. செகண்ட் கொஷின் பாருங்கள். சீரிசை இயக்கத்தை மேற்கொள்ளும் துகள்கள் ஏ மற்றும் பி என்ற புள்ளிகளை ஒரே திசை வேகத்துடன் கடத்துகிறது. ஏயிலிருந்து பிக்கு செல்லு செல்ல எடுத்துக்கொள்ளும் நேரம் மூன்று எஸ் மற்றும் பியிலிருந்து ஏக்கு செல்ல வேண்டும் செல்ல மீண்டும் மூன்று எஸ் எடுத்துக்கொள்கின்றது எனில் அதன் அலைவு நேரம் அதனுடைய அலைவு நேரம் பாருங்கள். ஆப்ஷன் சி பன்னிரெண்டு எஸ். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். புவியின் மேற்பரப்பில் உள்ள வினாடி ஊஞ்சலில் நீளம் ஜீரோ புள்ளி ஒம்பது மீட்டர் புவியைப் போல என் மடங்கு முடுக்கத்தை பெற்றுள்ள எக்ஸ் என்ற கோளின் மேற்பரப்பில் உள்ள போது அதே ஊசலின் நீளம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ ஒம்பது புள்ளி ஜீரோ புள்ளி ஒம்பது என். அடுத்தது நாலாவது கொஷின் பாருங்கள். ஏ முடுக்கத்துடன் கிடைத்தளத்தில் இயங்கி கொண்டிருக்கும் பள்ளி வாகனத்தில் மேற்கூரையில் கட்டி தொங்கவிடப்பட்ட தனி ஊஞ்சல் ஒன்றில் அலைவு நேரம். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் பி. ஃபோர்த்து கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். ஒன் is to ரெண்டு என்ற விகிதத்தில் நிறை கொண்ட ஏ மற்றும் பி என்ற இரு பொருள்கள் முறையே கேஏ மற்றும் கேபி சுருள் மாறிலி கொண்ட நிறையற்ற இரு சுருள் சுருள்வில்கள் மூலம் தனித்தனியே தொங்கவிடப்பட்டுள்ளது. ஒரு பொருளும் செங்குத்தாக அலைவுறும் போது அவற்றின் பெருந்திசை வேகங்கள் ஒன்று is to ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளபோது ஏயின் வீச்சானது பியின் வீச்சை போல் டேஸ் மடங்காகும். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, option B root K B by எட்டு கேஏ. அடுத்தது சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். மீட்டர் நிறையுடன் இணைக்கப்பட்ட சுருள்வில்லானது செங்குத்தான அலைவுறும் போது அதன் அலைவு நேரம் டி ஆகும். அச்சு சுருள்வில்லானது வில்லானது இரு சம பாகங்களாக வெட்டப்பட்டு அவற்றில் ஒன்றுடன் அதே அறை தொங்கவிடப்பட்டுள்ளது. அதன் செங்குத்து அளவின் அலை அலைவு நேரம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், option B T equal to T by pi root இரண்டு. அடுத்து செவன்த் கொஷின் பாருங்கள். மீட்டர் நிறை கொண்ட பொருளானது புறக்கணி புறக்கணித்த நிறை கொண்ட கம்பியின் வழியாக கே ஒன் கே டூ சுருள் மாறிலி கொண்ட நல்லியல்பு சுருள்கள் மூலம் படத்தில் காட்டியுள்ளவாறு தொங்கவிடப்பட்டுள்ளது. அதன் செங்குத்து அளவின் அலைவு நேரம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த படத்தை பாருங்கள். ஆன்சர் பாருங்கள், option A T equal to four pi root m one by K one plus one by K two. இது செவன்த் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், எயித் கொஷின். ஒரு தனி ஊஞ்சலில் அலைவு நேரம் டி ஒன் ஆவது தொங்கவிடப்பட்டுள்ளது. புள்ளியானது y equal to K T square என்ற சமன்பாட்டின்படி செங்குத்தாக மேல் நோக்கி இயங்குகிறது. இங்கு y என்பது கடன் கடந்த செங்குத்து தொலைவு மற்றும் K two equal to one metre S S power minus two. இதன் அலைவு நேரம் டூ எனில் T square one by T two gram equal to ten millimetre S power minus two என்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி ஆறு பை அஞ்சு. அடுத்தது ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். கே சுருள் மாறிலி கொண்ட நல்லியல்பு சுருள் வில் வில்லானது ஒரு அறையொன்றில் மேல்கூரையில் பொருத்தப்பட்டு அதன் கீழ்முனையில் எம் நிறை கொண்ட பொருளானது தொங்கவிடப்பட்டுள்ளது. சுருள் வில்லை நீட்சிய நீட்சியுறாத நிலையில் பொருளை விடுக்கும் விடுக்கும்போது சுருள் வில்லின் பெரும மீட்சி என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி இரண்டு எம்ஜி பை கே. அடுத்தது பத்தாவது கொஷின். தனி ஊஞ்சல் ஒன்று மிக அதிக உயரம் கொண்ட கட்டிடத்தில் தொங்கவிடப்பட்டுள்ள பட்டுள்ள போது சீரிசை அலை இய இயற்றியைப் போல தன்னி தன்னிச்சையான முன்னும் பின்னும் இயக்கத்தை மேற்கொள்கிறது. சமநிலை புள்ளியிலிருந்து நான்கு எம் தொலைவில் ஊஞ்சல் கூண்டின் முடுக்கமானது பதினாறு எம்எஸ் பவர் மைனஸ் டூ எனில் அதன் அலைவு நேரம் என்ன? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி பை எஸ்.
அடுத்தது பதினோராவது கொஷின் பாருங்கள். ஒரு உள்ளீடற்ற கோளகம் கோளகம் நீரினால் நிரப்பப்பட்டுள்ளது. இது ஒரு நீண்ட கயிற்றினால் தொங்கவிடப்பட்டுள்ளது. கோளத்தின் அடிப்பகுதியில் உள்ள ஒரு சிறு துளையினால் நீரானது வெளியேறும் நிலையில் கோளம் அலைவுறும் போது அதன் அலைவு நேரம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ ஆரம்பத்தில் அதிகரித்து பிறகு குறையும். ஆரம்பத்தில் அதி அதிகரித்து பிறகு குறையும்னு சொல்கிறாங்க. அடுத்து பன்னெண்டாவது கொஷின், அலையின்றி அலையின்றியின் தடையூறு விசையானது திசைவேகத்திற்கு நேர்த்தகவில் உள்ளது எனில் தகவு மாறிலியின் அலகு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், அதனுடைய அலகு option C kilogram S minus one. அடுத்தது பதிமூணு பதிமூணாவது கொஷின் பாருங்கள். தடையுறு அலையின்றியானது நூறு அலைவுகளை முழுமைப்படுத்தும் பொழுது வீச்சானது அதன் ஆரம்ப வீச்சின் ஒன்று பை மூன்று மடங்காக குறைகின்றது. இரநூறு அலைகளை முழுமைப்படுத்தும் போது அதன் வீச்சின் மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி ஒன்று பை ஒம்பது. அடுத்தது பதினாலாவது கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எந்த வகைக்கெழு சமன்பாட்டு தடையுறு அலையின்றியை குறிக்கும்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி. பதினாலாவது கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நோட் பண்ணிக்கோங்க இந்த சமன்பாட்டை. அடுத்து பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். எல் நீளமுடைய தனி ஊஞ்சல் ஒன்று நிலைம நிறை மற்றும் ஈர்ப்பியல் நிறை சமன்ம சமமற்றது எனில் அதன் அலைவு நேரம். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, option A T equal to இரண்டு pi root M I L by M G G. இதோட இந்த லெசனுடைய ஒன் மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.